அண்ணா நகர் தொகுதி தம்பி தனபால் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்.
இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற என் அண்ணன்மார்களுக்கும், இந்த கூட்டத்திற்கு அனுமதி கொடுத்து பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கிற எங்கள் காவல்துறை உறவுகளுக்கும், நாங்கள் பேசுவதை கேட்டு சுவைக்க காத்திருக்கிற எங்கள் அன்பிற்குரிய சொந்தங்களுக்கும் வணக்கம். இதுவரை இங்கே அரசியல் என்பது பணம் படைத்தவர்களும் அரசியல் பின்புலம் உள்ளவர்கள் மட்டும்தான் அதிகாரத்துக்கு வர முடியும் என்கின்ற நிலையில் இருந்து மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையும் நேர்மையுமாக உழைக்க காத்திருக்கிற எங்களை போன்ற இளைஞர்களும் அதிகாரத்துக்கு வர முடியும் என்கின்ற நிலையை மத்திய சென்னை தொகுதி வாழ் மக்கள் இந்த முறை உருவாக்குவார்கள் என்று பெரும் நம்பிக்கை. நம் முன்னவர்கள் எப்படி இருந்தார்கள்? தன் வீட்டின் முன்பாக அரிசி மாவில் கோலமிட்டார்கள். எதற்கு? ஈ எறும்பின் பசியை போக்குவதற்காக அரிசி மாவில் கோலமிட்டார்கள். ஆனால் நாம் இன்று நம் உறவினர்களுக்கு கூட உணவு கொடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். நம் முன்னவர்கள் தன் வீட்டின் முன்பாக திண்ணை கட்டி வைத்தார்கள். எதற்கு? எவராவது வெளியூருக்கு பயணம் செய்தால் படுத்து தங்கி உறங்கி செல்வதற்காக தன் வீட்டின் முன்பாக திண்ணை கட்டி வைத்தார்கள். ஆனால் நாம் இன்று நம் உறவினர்கள் வந்து 2-3 நாட்கள் தங்கி செல்வதற்கு கூட வழி இல்லாமல் வாடகை வீட்டில் குடியேறி இருக்கிறோம். கிட்டத்தட்ட அழிவின் விளிம்பில் நிற்கிறோம். நீங்க கேட்கலாம், எப்படி தம்பி அழிவின் விளிம்பில் நிற்கிறோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு உதாரணம், பசிபிக் பெருங்கடல் பக்கத்துல நவுர் என்ற ஒரு தீவு இருந்தது. இந்த தீவோட நிலப்பரப்பு மொத்தமே 15 கிலோமீட்டர் தான். அந்த தீவில் வாழ்ந்த மக்களின் தொகை 20,000 பேர். அவருடைய வாழ்க்கை முறை என்னவென்று பார்த்தால் விவசாயம் செய்வது, மீன் பிடிப்பது, சொர்க்கத்தின் பூமியாக அந்த தீவு திகழ்ந்தது. அந்த தீவுக்கு பல நாட்டு பறவைகள் வந்து தங்கி செல்வது வழக்கம். அப்படி பல நாட்டு பறவைகள் வந்து தங்கி செல்கிற பொழுது அதோடைய எச்சம், அதோடைய கழிவுகளை அங்கு போடும்.
அப்படி அதோடைய கழிவுகளை போடுகிற பொழுது காலப்போக்கில் அது மிகப்பெரிய வளமாக மாறி நின்றது. பாஸ்பேட் உரமாக மாறி நின்றது. அந்த தீவுக்கு ஐரோப்பியர்கள் சுற்றுலாக்கு போறாங்க. அந்த தீவுல இருக்க வளத்தை பார்த்த உடனே அந்த தீவுல ஆட்சி செஞ்சுட்டு இருந்த ஆட்சியாளரிடம் பேசி, நாங்க இங்க கம்பெனி வச்சுக்கிறோம், இந்த கம்பெனி வைக்கிறது மூலமாக இந்த வளத்தை எடுத்து நாங்க வித்து கொடுக்குறோம், உங்க தீவுக்கு நிறைய வருமானம் வரும்னு சொல்லி பசப்பான வார்த்தைகளை சொல்லி தன்னுடைய கம்பெனியை அங்க நிறுவனான். எந்த அளவுக்கு அந்த தீவுக்கு வருமானம் வந்துச்சுனாக்க, அந்த தீவுக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபாய் வருமானம் என்றால் அந்த கம்பெனி வந்ததுக்கு அப்புறம் 10,000 வளர்ந்துருச்சு. ஒருத்தவனுக்கு தலைவலி காய்ச்சல்னாக்க தனி விமானம் மூலியமாக வேற நாட்டுக்கு போய் சிகிச்சை பெற்று வருவான். அந்த அளவுக்கு வளர்ந்த தீவா மாறி நின்றது. இது ரொம்ப நாள் இல்லை, வெறும் 12 வருஷம்தான். 12 வருஷம் கழிச்சு இவன் கம்பெனி வச்ச உடனே பறவைகள் வர்றதை நிறுத்திருச்சு. இவன் கம்பெனிக்காரன் இந்த வளத்தை எடுத்த உடனே காலி பண்ணி போயிட்டான். மக்கள் என்ன ஆயிட்டாங்க? உழைப்பில் இருந்து வெளியேறினதுனால ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு உணவு இல்லாம உடை இல்லாம கடைசியில தன்னுடைய சிட்டிசன்ஷிப்பை, குடியுரிமையை ஸ்லீப்பர்சலுக்கு வித்து பிழைக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டான். இப்ப அந்த தீவுக்கும் நமக்கு என்னப்பா சம்பந்தம் நீங்க கேட்கலாம். இருக்கு, ஒரு ரெண்டு பிரச்சனை இல்லை. மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், கூடங்குளம் அணைகள்னு பல பிரச்சனைகள் நம் நிலத்துக்குள்ள இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஓஎன்ஜிசி குழா பதிக்கிறான். மீத்தேன்னா என்ன? நமக்கு கொம்பு தேன் எடுக்கிறதோ மலை தேன் எடுக்கிறதோ இல்லை. 1000 அடிக்கு கீழே போர் போடுவான். போட்டு கீழே இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து மேலே போடுவான். போட்டதுக்கப்புறம் அந்த காலி இடத்தை நிரப்புறதுக்கு கடல் தண்ணி உள்ள வரும். அந்த கடல் தண்ணியை மேலே எடுத்து போட்டுட்டு ராட்சச வெடிமருந்துகளை கீழே போட்டு வெடிக்க வைப்பான். எப்படி நம்ம கல்பாறைகளை வெடி வச்சா எப்படி சுக்கு நூறா வெடிச்சு நொறுங்குமோ அது மாதிரி பூமி கீழே போய் வெடிச்சு நொறுங்கும். அது இடுக்குல இருந்து வரக்கூடிய மீத்தேனை எடுப்பான். எடுத்ததுக்கு அப்புறம் அந்த கழிவுகளையும் எடுத்து மேலே போடுவான். போட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? பச்சை பசேர்னு போத்திருக்கிற நம் பூமி தாய் செத்து போகும். புல்லு பூண்டு செடி கொடி எல்லாம் செத்து போகும். அதுக்கப்புறம் கொம்பாதி கொம்பம் வந்தாலும் அந்த நிலத்துல விளை வைக்க முடியாது. இப்படியான பல நாசகார திட்டங்கள் நம் நிலத்துக்குள்ள இருக்கு. இதை அகற்றுவதற்காவது நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்த வேணும். நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒருத்தர் சொல்றாரு மேடையில ஏறின உடனே எல்லா மூஞ்சி பொலப்பொலன்னு தெரியுதான். காரணம் என்ன? பான்ஸ் பவுடர் போட்டிருக்கீங்களா? பேரலவழி போட்டிருக்கீங்களா? என்ன காரணம்? 1000 ரூபாய் வந்துச்சா? உரிமை தொகை வந்துச்சான்னு நம்ம நக்கல் அடிக்கிறான். ஏண்டா இவன் பரவாயில்ல, இவங்க அப்ப என்ன தெரியுமா சொல்றான்? உனக்கு 1000, உங்க அம்மாவுக்கு 1000, நீ படம் பார்க்க போறியா? வீட்டுல பணம் கேட்காத, இந்த 1000 ரூபாயில போ, அலைபேசி வாங்கு, வீட்டுக்கு தெரியாம போனு பேசு அப்படிங்கிறா. யாரு? அமைச்சர். எப்படிப்பட்ட அமைச்சர், எப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட அதிகாரம் கொடுத்திருக்கீன்னு பாருங்க.
ஒன்றும் இல்லை, இப்போ நடந்து மழை வந்து வெள்ளம் வந்தது. இதே பகுதியில் நம்ம சாலையை மறிச்சோம். அயனாவரம் சிக்னல் வரைக்கும் மறிச்சோமா இல்லையா? ஒரு பால் பாக்கெட்டு 100 ரூபாய்க்கு வித்தான். பிள்ளைக்கு, பசிச்ச பிள்ளைக்கு பால் கூட வாங்கி கொடுக்க முடியாத நிலைக்கு அன்னைக்கு நின்னோம். வார்டு கவுன்சிலராவது வந்து பார்த்தானா சொல்லுங்க? திருப்பி அவங்களுக்கு தான் அதிகாரத்தை கொடுக்க போறீங்களா? கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட தர முடியாது. இங்க இருக்கிற அமைச்சர் பேசுறாரு, என்னன்னு பேசுறாரு? காவேரி நதிநீர் பிரச்சனையில ஒவ்வொரு அணுவா கர்நாடக அரசு எதுக்குது. ஐயா, அவங்க இப்ப எதிர்க்கலங்க ஐயா, நீங்க இப்ப அதிகாரத்துக்கு வரலங்க ஐயா, அவர்கள் பன்னெடுங்காலமா எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அங்கு bjp இருந்தாலும் சரி, Congress இருந்தாலும் சரி, ஒரே நிலைப்பாடுதான், தமிழனுக்கு தண்ணி இல்லை. அவங்க தண்ணி தர மாட்டாங்கன்னு சொல்றதுக்கு நீங்க அமைச்சரு போராடி பெற்று தரணும். உங்களால முடியல, அந்த தெம்பு இல்ல, அந்த திராணி இல்ல, அப்புறம் என்ன இதுக்கு? நாங்க வந்தா அதை செய்வோம், நாங்க வந்தா இதை செய்வோம். ஏன் நீங்க ஒண்ணும் இல்லை, அந்த அரசாங்கங்கள் போல அனுமதி மட்டும் கொடுங்க, தண்ணி இங்க எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியும். எப்படி தம்பி வரும்னு நீங்க கேட்கலாம். திலீபனை தாண்டி அகிம்சைவாதியும் இல்லை, தலைவர் பிரபாகரனை தாண்டிய ஆயுதம் ஏந்திய போராளியும் இல்லை என்பதை மனசுல வச்சுக்கணும், மனசுல வச்சுக்கணும். நீ யோசிச்சு பாருங்க, இந்த காவிரி என்பது குடகு மாவட்டம் தலைகாவிரியில் தொடங்கி வங்கக்கடல் வரை 800 கிலோமீட்டர் பாயுது. இந்த நீரோட்டத்தில் 44,000 மில்லிமீட்டர் விளைநிலம் தமிழ்நாடு பயன்பெறுது. 2800 மில்லிமீட்டர் விளைநிலம் கேரளா பயன்பெறுது. 148 மில்லிமீட்டர் விளைநிலம் புதுச்சேரி பயன்பெறுது. விளைநிலங்கள் மட்டுமில்லாது இந்த நீரோட்டத்தில் பல லட்சக்கணக்கான உயிரினங்கள் இந்த தண்ணீரை நம்பித்தான் இருக்குது. அப்படி பல லட்சக்கணக்கான உயிரினங்களுக்கு உயிர் ஆகாரமாக இருக்கக்கூடிய தண்ணீரை இங்க தர மறுக்கிறான்னா இங்க எங்க இருக்குது இந்திய ஒற்றுமை, இங்க எங்க இருக்குது இந்திய இறையாண்மை என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திக்க வேண்டும். இனியேனும் இவர்களுக்கு வாக்கு செலுத்தி ஏமாறுவதை விட உங்கள் பிள்ளைகள் உண்மையும் நேர்மையுமாக உங்களுக்காக உழைப்பதற்கு களத்தில் நிற்கிறோம். எங்களை கைவிட்டு விடாதீர்கள், எங்களை கைவிட்டு விடாதீர்கள். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க பிள்ளைகளுக்கு நீங்க வந்து வங்கியில பணம் போட்டு சேர்த்து வைக்கிறீங்க, நகைகள் சேர்த்து வைக்கிறீங்க. அவர்கள் வளர்கிற பொழுது அவர்களுக்கு ஏதேனும் இடையூறுகள் ஏற்பட்டா LIC போன்ற பாலிசி எல்லாம் போட்டு வைக்கிறீங்க. ஆனா அந்த பிள்ளைகள் வாழ்வதற்கேற்ற பூமியா இருக்குதா? ஐயா நம்மாழ்வார் அவர்கள் சொல்றாங்க, இன்று பிறக்கிற குழந்தைகள் சரியாக 25 வருடம் கழித்து வாழ்வதற்கு பூமி இருக்காது. அப்படி ஏனும் இருந்தால் அது அவர்கள் வாழ்வதற்கேற்ற பூமியாக இருக்காது என்று நமக்கு சொல்றார். எப்படி தம்பின்னு நீங்க கேட்கலாம். ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்கிற பனை மரம் கழுத்து முறிந்து சாவுது.
ஒரு நிலத்தில் பனை மரம் கழுத்து முறிந்தோ வெட்டியோ சாகிறது என்றால் அந்த நிலத்தில் 100 ஆண்டு காலம் பஞ்சம் தலைவிரித்து ஆடப்போகிறது என்று பொருள். அந்த நிலத்தில் பனைமரம் கழுத்து முறிந்து சாகிறது என்றால் அந்த நிலத்தின் மண் வளம் மலடாகிவிட்டது என்று பொருள். அந்த நிலத்தில் மண் வளம் மலடாச்சுன்னா என்ன ஆகும்? மகரந்த சேர்க்கை நடைபெறாது. மகரந்த சேர்க்கை நடைபெறவிட்டா என்ன ஆகும்? உணவு பற்றாக்குறை வரும், உணவு போர் வரும். பிறகு என்ன ஆகும்? மாத்திரை உணவாகும், மூத்திரம் குடிநீராகும். பிறகு நான் திருந்து விட்டேன் என்று புத்தனாக வாழ்ந்தாலும் கூட புற்றுநோயோடு வாழ்ந்தாக வேண்டும், இறந்தாக வேண்டும். அதை புரிந்து கொண்டு அறிவார்ந்த மக்கள் இயற்கை வளங்களை காக்க உங்கள் பிள்ளைகளுக்கு எங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம பரந்தூர் விமான நிலையம் 5000 ஏக்கர்ல விளைநிலத்தை அழிச்சு போடுறாங்க. ஏன் எவ்வளவோ இடம் காலி இடம் இருக்கு, அங்க போடலாம்ல. அதை விட்டுட்டு விளைநிலத்தை அழிச்சு தான் போடணுமா? ஒருத்தர் சொல்றாரு என்னன்னு, மீண்டும் bjp ஆட்சிக்கு வந்தால் எல்லாருடைய வீட்டு வாசல்லையும் அரசு வேலை வாய்ப்பு தட்டும்னு. யாரு? அண்ணாமலை சொல்றாரு. நம்மால கீழே போடுறான் என்னன்னு, ஐயா கொஞ்சம் மெதுவா தட்ட சொல்லுங்க ஐயா, ஏற்கனவே நீங்க 10 வருஷமா தட்டுன தட்டுல எங்க 2 காதும் அடைச்சிக்கிச்சு, கொஞ்சம் பொறுமையா தட்டுங்க அப்படிங்கிறான். நான் கேட்கல. 1500 பேர் எடுத்திருக்காங்க போன முறை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில், ஒருத்தன் கூட தமிழ் இல்லை. வருமான வரி ஆய்வாளர்ல 1300 பேர் எடுத்திருக்கான், ஒருத்தன் கூட தமிழ் இல்லை. குண்டு போட்டு கொள்வது மட்டும் இனப்படுகொலை இல்லை அன்பிற்குரிய சொந்தங்களே. சொந்த நிலத்துக்குள்ளேயே தன் உரிமையை பறித்து, சொந்த நிலத்துக்குள்ளேயே பொருளாதார வலிமை இல்லாது சொந்த நிலத்துக்குள்ளேயே நம்மை அகதியாக வைத்திருப்பதும் இனப்படுகொலை தான். இதை புரிந்து கொண்டு அறிவார்ந்த மக்கள் இனியேனும் ஏமாறாமல் உங்கள் பிள்ளைகள் எங்களை உற்று நோக்குங்கள். எனக்கு 27 வயசாகுது, நான் ஏன் அரசியல் களத்துக்கு வரணும்? நான் ஏன் போராட்ட களத்துக்கு வரணும்? என்னை போன்ற இளைஞர்களை அரசியல் களத்தில் தள்ளியதே நீங்க தான். மாத்தி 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 ஓட்ட போட்டு நாட்டை வீணாக்கி ஒன்றும் இல்லை. எங்க என்ன இருக்கு? படிக்க கல்வி இருக்கா? குடிக்க நீர் இருக்கா? நடக்க பாதை இருக்கா? படிச்சா வேலை இருக்கா? என் கூட படித்த நண்பர்கள்லாம் அழைச்சி, நண்பா ஏதாவது ஹோட்டலில் ஏதாவது டீ கடையில் வேலை இருக்குமா, வேலை இருந்தால் சொல்கிறாங்கிறான். எவ்வளோ வேதனையாக இருக்கு பாருங்க. எனவே அறிவார்ந்த மக்கள் சிந்தித்து உங்கள் வாக்கை வீணாக்காமல் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்காக உண்மையும் நேர்மையுமாக உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிறோம். எங்களையும் விட்டுவிட்டால் உங்களை காக்க மீட்க யாரும் வரமாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு வருகின்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக மத்திய சென்னை வேட்பாளராக போட்டியிடுகிற நம்முடைய அண்ணன் மருத்துவர் இரா கார்த்திகேயன் அவர்களுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை தர வேண்டும்.
நம்முடைய சின்னம் மைக் சின்னம், வரிசை எண் 7இல் நம்மளுடைய சின்னம் இருக்கும். சரியா பார்த்து நம்முடைய வேட்பாளரை வெற்றி பெற வைக்க வேண்டும். நம்ம எப்படி நமக்கு உடம்பு சரியில்லைனாக்க மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை பெற்று வரோமோ, அது மாதிரி அவர் நான் மனிதனுக்கு மட்டும் மருத்துவம் பார்ப்பவன் அல்ல, என் நாடும் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறது, என் நாட்டையும் நான் சரி செய்ய வேண்டும் என்று உள்ள தூய்மையோடு வந்து நிற்கிறார். உங்கள் மதிப்புமிக்க வாக்கை அண்ணன் மருத்துவர் இரா கார்த்திகேயன் அவர்களுக்கு தந்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய சின்னம் மைக் சின்னம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.